Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி வந்து காலையிலேருந்து சரியான மழைங்க. ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராவாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒடிஷாவில் 15 நாளாக மழைன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போவுமே சரி, காலையிலேருந்து சரியான மழை. பசங்களை டியூஷனுக்கு அனுப்பும்போதே கொஞ்சம் நனைஞ்சிக்கிட்டே போனாங்க. அவ்வளோ வந்து மழை. வரும்போது கொஞ்சம் நின்றுச்சுன்னா நல்லாயிருக்கும், நனையாமல் வந்துடுவாங்க. ரெயின் கோட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஆன்லைனில், இன்னும் வரலை. எத்தனை நாள் ஆகும்னு தெரியலை. ஒரு தடவை வந்து ரிட்டன் போயிடுச்சு, என்னன்னு தெரியலை. ஸோ மறுபடியும் ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கு. பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால காலையில் மட்டும்தான் டியூஷனு. வீட்டுக்கு வந்து சீக்கிரமாக வந்துடுவாங்க, 9 மணி போல். சாப்பிட்றதுக்கு வந்து என்ன செய்யலான்னா, நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு புட்டு செஞ்சு, அதனால்
புட்டு செய்யலான்னு பார்த்தேங்க. அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை தேங்காய்லாம் நிறைய இருந்ததுனால வேர்க்கடலை எல்லாம் வறுத்து அதை பொடியாக்கி கொஞ்சம் ஒன்று பாதியமாக அதையும் சேர்த்து இந்த மாதிரி சிமிலி மாதிரி செஞ்சுட்டேன். பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி உருண்டையாக கொடுத்துட்டோம்னா கையில் வந்து பிடிச்சிட்டே சாப்பிட்ருவாங்க. புட்டுன்னா ஒரு சில டைமில் சாப்பிடுவாங்க, ஒரு சில டைமில் வந்து வேண்டான்னுடுவாங்க. இப்படி இருந்தால் லட்டு மாதிரி இருக்கிறதுனால அவங்க பிடிச்சிட்டு விளையாடிட்டே கூட சாப்பிட்ருவாங்க. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நல்லா பெருசு பெருசாக பண்ணிட்டேன். நெய்யும் கொஞ்சம் போட்டுட்டு இதெல்லாம் செஞ்சதுனால நல்லா உடம்புக்கும் ஹெல்தி, ப்ளஸ் வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. எங்கள் நாத்தனார், எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு மீதி வந்து இவ்வளோ வந்து வச்சுருந்தேன். பசங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. அவங்க அப்புறமா ஈவினிங் சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் சாப்பிட்டாங்க. ஏன்னா சைஸ் வந்து பெருசு பெருசாக பண்ணியிருந்தேன், அதனால் ஒன்று தான் சாப்பிட முடிஞ்சது. அதுக்கப்புறம் சமைச்சிட்டு அடுப்பு மேலே வந்து பால் வச்சு சூடு பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். பால் வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சில்லுன்னு பண்ணிப்பேன் ஈவினிங் ஜூஸ் பண்ணுறதுக்காக. என்னென்ன சமைச்சேன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி சாதமும் காயெல்லாம் போட்டு ஒரு சைட் டிஷ் மாதிரி செஞ்சுருந்தேன். கிள்ளு மிளகாய் சாம்பார் செஞ்சுருந்தேன். ஆக்சுவலி வந்து சாம்பார் வேண்டான்னு சொல்லிட்டாங்க பசங்க. அதனால் இந்த குழம்பே நல்லா இருக்கனால குழம்பு மட்டுமே வச்சு சாப்பிட்டாங்க. மீதி வந்து மதியத்துக்கு இந்த குழம்பு வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்ததுனால அவங்க வந்து அங்கேருந்து டால்மா கொடுத்துருக்காங்க. அந்த டால்மாவும் இருக்குது. அதை வந்து நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு, பறவைங்கள்லாம் மழையாக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே வர வச்சு இங்கேயே வந்து அரிசியை போட்டுட்டேன். வீட்டு மேலேயே வந்து, ஏன்னா வெளியில் போட்டால் ஈரமாக இருக்குது, சாப்பிடுவாங்களோ சாப்பிட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே போட்டுட்டேன். வெளியேவும் ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி நல்ல மழை வந்து எல்லா இடமுமே ஈரமாக இருந்தது. அதனால் வீட்டு மேலேயே வந்து திண்ணை மாதிரி இருக்குது பின்னாடி, அதாவது தாவாரம் மாதிரி. அதில் வந்து அரிசியை நல்லா கொஞ்சமாக போட்டுட்டேன். கொஞ்சம் காஞ்சி இருக்கிறதுனால அங்கே உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு, அதுக்கப்புறமா வந்து நான் பசங்களோட கொஞ்ச நேரம் ஏதாவது வேலை இருக்கா, என்ன படிக்கணுமா அந்த மாதிரி கேட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து எடிட்டிங்லாம் பண்ணிவிட்டு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடித்த அப்புறமா வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ரெடி பண்ணேன். அதாவது நம்ம ஏபிசி மால்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இதில் வந்து முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம், கேரட், பீட்ரூட், ஆப்பிள் இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி இதை ஜூஸ் ரெடி பண்ணிவிட்டேன். ஈவினிங்க்கு இதுதான். நைட்டுக்கு வந்து சாதம், டால்மா, அதுக்கப்புறம் ஊறுகாய். இந்த ஊறுகாய் வந்து ஓவுக்கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா பாயாசம். இவ்வளோ தான் நைட்டு ஃபுட்டுங்க. அவ்வளோதான். எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பாடு சாப்பிட்டாங்க. ஏன்னா சப்பாத்தியை செஞ்சுருக்கிறதுனால அந்த பக்கம் வீட்டில் எல்லோரும் சப்பாத்தியை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. நானும் பசங்க, எங்கள் நாத்தனார், அப்புறம் நாத்தனார் பொண்ணு எல்லோரும் வந்து சாதம் சாப்பிட்டோம். இவ்வளோ தான் சாதம் கொண்டு வந்தேன், 2 பேரும் சாப்பிட. ஏன்னா ஏற்கனவே வந்து ஏபிசி மால்ட்லாம் குடித்ததுனால வயிறும் ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் வந்து ஈவினிங் வந்து சிமிலி உருண்டையும் சாப்பிட்டாங்க. அதனால் இவ்வளோ தான் சாதம் 2 பேருக்கு கொடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா படுத்துட்டோங்க. இதான் ஃபுல் டே விலாகு. அதை வந்து நான் ஷார்ட்டாக பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெயே இல்லாமல் எப்படி பூரி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம சேனலில் ஃபுல் டே விலாகை நான் ரொம்ப நீளமாக போட்டுட்ருந்தேன். ரொம்ப வந்து தினமும் நான் பண்ணுறது காலையிலலாம் சேம் வேலை தான். அதனால் நிறைய விலாக்ஸ்லாம் காமிச்சிட்டு இப்போ வந்து அதை காமிக்கிறதில்ல. 4 மணிக்கு எந்திரிக்கிறது, வீடு வாசல் பெருக்கிட்டு யோகா பண்ணுறது, அது எல்லாமே. அதுக்கப்புறம் இப்போ பூரி மாவு ரெடி பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கணுங்க. நார்மலாக நீங்கள் எப்படி வந்து பூரி மாவு செய்வீங்களோ அதே மெத்தடில் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து எண்ணெயெல்லாம் எதுவுமே தேய்க்கலைங்க. ஜஸ்ட் வந்து பூரி மாவை தேய்ச்சி இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து கட் பண்ணி வச்சது இதை வந்து ஒரு ஒரு பிளேட்டுக்கு மேலேயும் இப்படி வச்சுக்கிறேன். இல்லை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து 5 இப்போ இட்லி ஊற்றுற இடத்துல 5 பூரி வந்து வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே எடுத்து இந்த மாதிரி 2 ஸ்டாண்டு அடுப்பு மேலே இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே இந்த மாவு வந்து அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டாண்டாக உள்ளே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஆவியில் கொஞ்ச நேரம் வேகணும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பூரி வந்து உடம்புக்கும் நல்லது. அதுக்காக எப்போவுமே இதே மாதிரி செய்யுங்கன்னு நான் சொல்லலை. எப்பயாச்சும் ஒரு சில டைமில் எண்ணெய் இல்லாமல் சாப்பிடணும் பூரி அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஆவியில் வேக வச்சு அடுத்த அப்புறமா கொஞ்ச நேரம் ஜஸ்ட் வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் வச்சா போதுங்க. இந்த மாதிரி வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வச்சிடலாம். வெளியில் ஒரு தட்டில் வந்து நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். தட்டில் வச்சு அப்புறமா வந்து நம்ம இதை எடுத்து இன்னும் ஒரு சின்ன வேலை பண்ணணுங்க. இதை செய்யும்போது இப்போ நம்ம வந்து இது பாதி அளவுக்கு வெந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். மீதி பாதியை வந்து வேக வைக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வெந்திருக்கும். இதுலேயே பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பபுள்ஸ்லாம் தெரியுது. இப்போ இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். சூப்பராக வந்து இந்த மாதிரி பூரியெல்லாம் பாதி அளவுக்கு வெந்து ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வச்சு இன்னொரு ஈடு அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இதுலேயே வந்து செஞ்சு எடுத்துட்டேன்.
இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி பொரித்து சாப்பிட்றதோட இந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது, ப்ளஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதோட கூடவே என்னென்னா, நம்ம வந்து எப்பவுமே எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம வீட்டில் சப்பாத்தி செய்கிற செக்கா வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த செக்காவை இந்த மாதிரி அடுப்பு மேலே வச்சு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை வச்சு அதை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு செய்யலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக சிம்மில் வச்சுருக்கேங்க. ஆக்சுவலி வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் இந்த இடத்துல நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் பூரி எப்படி உப்பி வருதுன்னு. நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் வெந்திருக்கிறதுனால இந்த மாதிரி வச்ச உடனே இப்படி வரும். இதை நம்ம டேரெக்டாக அடுப்புலேருந்து அப்படியே வந்து இப்போ தேய்ச்ச மாவை அப்படியே இப்படி செஞ்சோம்னா அது வந்து சப்பாத்தி. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வேக வச்சு அதுக்கப்புறம் செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அப்படியே வந்து பூரி போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக வச்சு திருப்பிட்டு இன்னொரு தடவை இப்படி காமிச்சிட்டு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. பூரி மாதிரி நல்லா உப்பின்னு வரும். நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு சாஃப்டான கிறிஸ்பியான எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ பூரி அதே ஸ்டேஜில் அதே கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மட்டும்தான் தேவைப்படும். இது வந்து எவ்வளோன்னா ஒரு பீஸ் வந்து 15 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. இந்த செக்கா அப்படின்னு ஒடியால் இதை சொல்லுவாங்க. நம்ம வந்து காய்கறி எல்லாம் கூட சுட்டுக்கலாம் அது மேலே வச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூரி ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியான பூரி எண்ணெயே இல்லாமல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஈஸியாக டக்குன்னு செய்யலாம். ரொம்ப வேலையும் கிடையாது. அதோட உடம்புக்கு முக்கியமாக நல்லது. இதை வந்து நீங்கள் நிறைய வெரைட்டி பூரி கூட செய்யலாம். ஒரு சிலர் கேரட், பீட்ரூட், பாலக் இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சு பூரி செய்வாங்க. நீங்கள் அந்த மெத்தடில் கூட செய்யலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லா பூரியும் நம்ம ட்ரை பண்ணலாம். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.